வணக்கம். ஒரு செய்தி பல கோண நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சியுடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் முனைவர் அழகிரிசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரஷ்ய அதிபர் புட்டின் 2 நாள் பயணமாக இந்தியா வந்திருக்காரு. குறிப்பிட்ட அமெரிக்கா உடனான மோதலில் 2 நாடுகளும் பார்க்க முடியுது. இதில் வந்து குறிப்பிட்ட பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நம்ம என்னென்ன விஷயங்களும் நம்ம குறிப்பிட்டு பார்க்கலாம் சார்?
முதல்ல ரஷ்ய அதிபர் புட்டின் வரதே இங்கே ஏன் இன்டர்நேஷ்னல் லெவலில் பஸ்ஸாக இருக்குது அப்படின்னா, டைரெக்டாக இந்திய பிரதமர் மோடி வந்து அவரை போய் ஏர்போர்ட்லேருந்து ரிசீவ் ஆகிறது இருக்குல்ல.
ம் ம்
இதுக்கு முன்னாடி அவர் கடந்த பிப்ரவரி மாதத்தில் வேற ஒரு நாட்டு அதிபர் அப்படி ரிசீவ் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் லெவலில் கிட்டத்தட்ட அவர் ஒரு 3-4 வருஷமாக இந்த மாதிரி யாரையுமே பெருசாக ரிசீவ் பண்ணல. ட்ரம்ப் ரிசீவ் பண்ணார்னு நினைக்கிறேன் 2020 காலகட்டத்தில்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு ஒரு அயல்நாட்டு அதிபர் இங்கே வராரு அப்படின்னா அவர் ரிசீவ் பண்ணுறதே நேரடியாக போய் ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணுறதுங்கிறது இப்போது புட்டினுக்கு நடக்கிறது தான் உலகம் ஃபுல்லாக இது இன்னும் உற்று நோக்கிறதா இருக்குது.
ம் ம்
புட்டின் இங்கே வரதும் உலகம் ஃபுல்லாக ஒரு பெரிய மெசேஜ் தான்.
ம்
மோடி அவரை போய் ரிசீவ் பண்ணுறதும் ஏர்போர்ட்டில் அப்படிங்கிறதும் இதை இன்னும் சுவாரஸ்யமாக்கியிருக்க ஒரு நிகழ்வாக வந்து ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
பொருளாதார ரீதியாக ரஷ்யாவும் இந்தியாவும் எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னா, 2021 காலகட்டத்தில் அப்படின்னு எடுத்திங்கன்னா இரு நாட்டோட உறவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 13 பில்லியன் தான் இருந்திருக்கு.
ம் ம்
அதாவது இந்தியா ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதும் ரஷ்யாவிலேருந்து நம்ம இந்தியா இறக்குமதி பண்ணுறதும் சேர்த்து உங்களுக்கு 13 பில்லியன் அப்படிங்கிறது தான் இருந்திருக்கு.
ம் ஓகே.
இதே 2024 காலகட்டத்தில் எடுத்தோம் அப்படின்னா இது கிட்டத்தட்ட 68 பில்லியன் அளவுக்கு வந்து இது உயர்ந்திருக்கு.
ம் குறிப்பிட்ட ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கின காலகட்டத்துக்கு பிறகு அது ஏறி இருக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதா?
ஆமாம். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் காலகட்டத்துக்கும் இதுக்கும் எப்படி நம்ம தொடர்பு படுத்தலாம் அப்படின்னா, இந்த 68.5 பில்லியனில் பெரும்பாலான பகுதி யாருக்கு சாதகமாக இருக்குன்னா ரஷ்யாவுக்கு தான் சாதகமாக இருக்குது. இந்தியா ரஷ்யாவுக்கு 2024 ஏற்றுமதி எவ்வளோ இருக்கும்னு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4.75 பில்லியன் அளவுக்கு தான் வந்து US dollar மதிப்பில் சொல்கிறேன், 4.75 பில்லியன் அளவுக்கு தான் வந்து இந்தியா ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுது.
ம்
ரஷ்யாவிலேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து 63.8 பில்லியன் அளவுக்கு நம்ம இறக்குமதி பண்ணுறோம்.
ம் ம்
அதாவது இரு நாட்டு உறவே 13 பில்லியன் 2021 இருந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ரஷ்யாவோட இறக்குமதி மட்டுமே கிட்டத்தட்ட 64 பில்லியன் அளவுக்கு இங்கே மாறுது.
ம் ம்
அப்போது இறக்குமதி அதிகமாக இருக்குது ரஷ்யா கிட்டேருந்து, நம்ம ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுங்கிறது கம்மியாக இருக்குது.
ம் இப்போ அந்த இடத்துல தான் சார் நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டாக.
சரி,
அந்த இடம் தான் நம்ம வந்து நிறையா விஷயங்கள் வாங்குகிறோம் அங்கேருந்து, ஆனால் இங்கிருந்து விற்க முடியல அங்கே.
ஆமாம்,
அதுக்கான மார்க்கெட் இல்லாமல் இருக்கா, இல்லை ரஷ்யா அதுக்கான ஒரு தடையை விதிச்சுட்டே இருக்காங்களா? அப்படி தான் புரிஞ்சுக்கிறதா நம்ம?
ரஷ்யாலேருந்து இந்தியாவுக்கு ஏன் இவ்வளோ இறக்குமதி பெருசாக இருக்குது அப்படின்ற நம்பர்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
வருது.
அதுக்கடுத்து அடுத்த இடத்துக்கு வருவோம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய இறக்குமதி ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட ஆயில் இம்போர்ட்ஸ் காரணமாக தான் ஏற்பட்டுச்சு.
ம் ம்.
இந்த ஆயில் இம்போர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய சங்க் ஆஃப் நம்பராக வந்து இந்த குறிப்பிட்ட சைஸில் இருக்குது. கிட்டத்தட்ட 63 பில்லியன் நம்ம இறக்குமதி பண்ணுறதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2/3 மேலே இருக்கிற நம்பர்ஸ் வந்து ஆயில் மட்டும்தான் இருந்திருக்கு.
இல்ல. ம். ம்.
அப்போது இது இம்போர்ட் பண்ணுறதோட விளைவாக தான் நம்மளோட வர்த்தகம் ரஷ்யாவுக்கு உடனான வர்த்தகத்தில் நமக்கு சரிவு இருக்குது.
ம்.
அதாவது நம்மளால் பெரிய அளவுக்கு ஏற்றுமதி வந்து இறக்குமதியை தாண்டி பண்ண முடியாமல் இருக்குது, முதல் காரணம்.
ம். ம்.
ரெண்டாவது காரணம், ரஷ்யாவுக்கு நம்மக்கிட்டேருந்து ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்கா அப்படின்னா ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
ம். ம்.
ஏன்னா இயல்புலேயே அவங்க ஆரம்பத்துலேருந்து ஒரு தற்சார்பு சார்ந்த எக்கனாமியை பேசினவங்க தான், ஒரு செல்ஃப் சஸ்டெய்னிங்காக.
ம்.
ஏன்னா அவங்க பல காலமாக ஐசோலேட்டடாகவே இருந்திருக்காங்க, சாங்ஷன்ஸ் அவங்க மேலே தொடர்ந்து விதிக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு.
இருந்தவங்க. ம்.
அப்போது இந்த மாதிரியான சில நாடுகள் இருக்குல்ல, குளோபலாக சென்சிட்டிவான சில நாடுகள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அந்த நாடுகள் வந்து எப்போ வேணால் அவங்க மேலே சில சிக்கல்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பல விஷயங்கள் வந்து அவங்க சுயாதீனமாக அவங்களே வச்சுருப்பாங்க.
ம்.
அதையும் மீறி நம்ம ஏற்றுமதி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவான அளவுக்கு தான் இருக்குது, ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம், டெக்னாலஜி வைஸாக நம்மளோட ஃபார் சுப்பீரியராக அவங்க இருக்கிறது காரணமாக நம்மளால் ரொம்ப அட்வான்ஸ்டு கூட்ஸ் வந்து அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ண முடியல.
ஓகே.
உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் கோவிட் டைமில் இருக்கிற மெடிசனோ இல்லை வேக்சினோ எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவங்க சுயாதீனமாக அவங்களால சில விஷயங்களை செய்ய முடியுது.
முடியுது.
அப்போது நம்மளால் எந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இங்கே ஒரு சிக்கலாக இருக்குது.
ம்.
இன்னொரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் வார் இல்லை வெப்பன்ஸ் இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரஷ்யா கிட்டேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறது தான் ஜாஸ்தியே தவிர்த்து இந்தியா கிட்டேருந்து ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் ஆக போகிறதில்ல.
ம்.
ஸோ மேஜராக வெப்பன்ஸ் அப்புறம் ஆயில், இந்த ரெண்டு விஷயம் வந்து நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸை கடந்து அவங்களோட இம்போர்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணங்களாக நம்ம எடுக்கலாம்.
வெப்பன்ஸும் அதிகமாக வாங்குறாங்க. இப்போ இந்த டாக்ஸ்லேயே வந்து வெப்பன்ஸ் அதிகமாக வாங்குறதுக்கான ஒரு சூழலும் அமையும்ட்டு எழுதப்படுது.
வாங்குறாங்க. ஆமாம். இந்த குறிப்பிட்ட சந்திப்பு ஏன் நிகழுது அப்படின்னா இதுக்கு பின்னாடி மறுபடியும் வேற ஒரு பொருளாதார காரணமும் இருக்குது.
ம்.
சமீபத்தில் ரிலையன்ஸ் நிறுவனம் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க, நாங்கள் வந்து பெட்ரோல் இறக்குமதி ரஷ்யா கிட்டேருந்து நாங்கள் வந்து குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் யூஎஸுக்கும் தொடர்ந்து வந்து ட்ரேட் டீல்ஸ் நெகோசியேஷன் போயிட்டே இருக்குது.
ம்.
இப்போ இதுவும் இதுவும் சைமல்டேனியஸாக நடக்குது. சில ரவுண்ட்ஸ் ஆஃப் டாக்ஸ் நடக்கும்போது அவங்க சில பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது நம்ம அதை ஏற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
ம். ம்.
அதை ஏதோ ஒரு வகையில் டேஞ்சிபிளாக அவங்கக்கிட்ட காட்ட முயற்சி பண்ணுறோம். அதாவது ஒரு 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 ஆக்கப்பூர்வமாக ஒரு செயலாக நம்ம வந்து காட்டுறதுக்கு இந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து நம்ம ஏற்படுத்துகிறோம்.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த இறக்குமதியை ஆயில் சார்ந்து குறைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 2023 நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பீப்பாய்க்கு $23 கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வித்தியாசத்தில் நமக்கு குறைவாக ரஷ்யா விற்றாங்க.
ம் இது ம்
இப்போது நமக்கு விற்கிறது ஒரு பீப்பாய்க்கு அப்படின்னா 2.5லேருந்து $2, 2லேருந்து $2.5 இவ்வளோ தான் வித்தியாசத்தில் நம்ம வந்து இறக்குமதி பண்ணுறோம்.
ம்
$23 வித்தியாசங்கிறது கிட்டத்தட்ட பெரிய வித்தியாசம். நம்ம அதை இறக்குமதி பண்ணி ரிஃபைன் பண்ணி வெளியில் அனுப்புறதுக்கு நமக்கு தோதாக இருந்துச்சு. ஆனால் இப்போது $2 தான் வித்தியாசம் இருக்குன்ற பட்சத்தில் நம்ம இறக்குமதி பண்ணி ரிஃபைன் பண்ணி அதுக்கப்புறம் வெளில அனுப்புறதுக்கு அந்த மார்ஜின் கம்மியாகுதுங்கிறது ஒரு காரணமாக இருக்கும்.
ம்
அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டில் ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுற ஆயிலை 25% வருஷா வருஷம் கட் பண்ணிக்கிட்டே வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போது இது ரஷ்யாவுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு சிக்கலான தருணம், ஒரு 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 ட்ரேட் ஆம்பியன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 63 பில்லியன் அளவுக்கு இந்தியாவுக்கு அவங்க ஏற்றுமதி பண்ணக்கூடிய விஷயத்தை சுருக்கம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நெகோசியேஷன்ஸ் வழியாக நடக்குது.
அது ட்ரம்ப்பினுடைய தொடர் அழுத்தம் தானா அது?
அதாவது நடக்குது.
ம்
நீங்கள் ஏன் இந்தியா வந்து அந்த ஸ்டாண்டுக்கு நகருது அப்படின்னா, இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்கள் அப்படின்னா 87 பில்லியன், ரைட்டுங்களா?
ம்
இந்தியா ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறது ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி 4.75 பில்லியன்.
ம்
4.75 பில்லியன் எங்கே இருக்குது, 87 பில்லியன் எங்கே இருக்குது? இன்னொரு பக்கம் அமெரிக்கா கிட்டேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறது அப்படின்றது கம்பேரிட்டிவாக குறைவு. ரஷ்யா கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி லாப்சைடாக அவங்க சார்ந்து இருக்குது. கிட்டத்தட்ட 64 பில்லியன் அளவுக்கு அவங்கக்கிட்ட நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்.
ம்
அப்போது ட்ரேடு சார்ந்து யூஎஸ்எஸ் சார்ந்து நம்ம இருக்கிறதுங்கிறது ஏதோ ஒரு வகையில் வணிகம் சார்ந்து நமக்கு அட்வான்டேஜாக இருக்கும்.
ம்
ஆனால் இன்னொரு பக்கம் என்ன அழுத்துது, ஏன் இதெல்லாம் மீறி நம்ம ரஷ்யாவோட ஒரு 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 உறவில் ஆரம்பத்தில் இருந்திருக்கோம் அப்படின்னா, பொலிட்டிக்கலாக ஒரு குளோபல் சவுத் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல.
அதான் இன்னைக்கு, அதாவது நேற்றைய தினம் புட்டின் இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்பாக சீன அதிகாரிகளுடன் ஒரு மிக முக்கியமான சந்திப்பு நடத்திட்டு வரார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சவுத்தில் வந்து இந்த நாடுகள்லாம் ஒற்றுமையாக இருக்குது. ஏன்னா யூரோப்பியன் யூனியன் தொடர்ச்சியாக ரஷ்யா மீதான சாங்ஷன்ஸாக அழுத்தத்தை பார்க்குறோம்.
ஆமாம், இப்போ குளோபல் சவுத் அப்படின்னு ஒரு கான்செப்டை இவங்க மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ பிரிக்ஸ் ப்ளஸ்ஸாக இருக்கலாம், இல்லை ஏஷியா பசிபிக்னு இருக்கலாம். இந்த மாதிரியான அமைப்புகள் வழியாக குளோபல் சவுத்தை வந்து ஒரு பவர்ஃபுல் ஹப்பாக மாற்ற முடியுமா?
ம்
கிட்டத்தட்ட ரஷ்யா, இந்தியா, சீனா இந்த மூணு தேசமும் எடுத்துக்கிட்டா அப்படின்னா கிட்டத்தட்ட 8 பில்லியன் கோடியில் கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 பில்லியன் வந்து இந்த குறிப்பிட்ட இடத்துலையே இருக்கிறாங்க.
ம்
அப்போது இவங்க ஒரு கணிசமான மக்கள் தொகை சார்ந்தும் இருக்கிறாங்க, பொருளாதாரம் சார்ந்து இவங்க கணிசமாக இருக்கிறாங்க.
ம்
அப்போது வெஸ்டர்ன் கிளச்சஸ்லேருந்து அவங்களோட ஆதிக்கத்திலேருந்து நம்ம விலகி இருக்கலாம். ஏற்கனவே சீனாவும் ரஷ்யாவும் அப்படி இருக்காங்க. அவங்க எதிர்பார்க்கறது என்னென்னா, இந்தியாவும் அந்த வெஸ்டர்ன் கிளச்சஸ்லேருந்து தங்களை விடுவிச்சுக்கிட்டா நம்ம ஒரு குளோபல் சவுத்தாக பொலிட்டிக்கலாக நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட கான்செப்ட். ஆனால் இந்தியா ஆரம்பத்திலேருந்தே ஒரு நான் அலைன்மெண்ட் ஸ்டாண்டில் இருக்குது. யாரோடையும் நம்ம பெருசாக சேர்ந்துக்கல, எங்களுக்கு சுயாதீனமாக இண்டிபெண்ட்டாக நாங்கள் முடிவு எடுத்துக்கிறோம், எங்களுக்கு எது அட்வான்டேஜோ நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல ஸ்டாண்டில் தான் நம்ம இவ்வளோ நாள் நகர்ந்துட்டு இருக்கோம். அந்த ஸ்டாண்டுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம நகர்றதுக்கு இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கடைசி ஒரு வருஷமாக நம்ம எடுத்த பல ஸ்டாண்ட்ஸ் வந்து ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் ஏதோ ஒரு வகையில் இணக்கமாக இருந்தது. அமெரிக்காவோட ட்ரேட் நெகோசியேஷன்ஸ் நடத்தும் போது இந்த ஸ்டாண்ட் வந்து ஒத்து வராது, அதாவது இதுலேருந்து ஏதோ ஒரு வகையில் பின்வாங்கணும், அப்படி சற்று பின்வாங்கினா தான் இதில் நம்ம அடுத்து ப்ராக்ரஸ் பண்ண முடியும் அமெரிக்காவோட ஒரு ட்ரேட் டீல் அப்படிங்கிறதுனால சில பின்வாங்கல் இருந்துச்சு.
ம்
இப்போ இந்த பின்வாங்கல் நடக்கும்போது இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் புதினோட வருகை வந்து இருக்குது. இல்லை நம்ம கோயிங் ஃபார்வர்ட் நம்ம ஒரு கூட்டாக வந்து நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது புட்டின் இங்கே வர்றதும், இல்லை இங்கே அவர் இங்கே இந்திய அதிபர் மோடியோட அவர் கலந்துரையாடுறதும் அதை நோக்கி நகர்த்திட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும்.
ஓகே, ஒரு ஓவரால் ஒரு வியூ வந்து கொடுத்துருக்கீங்க, என்ன நடக்க போகுது, இல்லை எதற்கான அந்த சந்திப்பு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கீங்க. பார்க்கலாம், 2 நாட்களுக்கு பிறகு என்ன மாதிரியான அறிவிப்புகள்லாம் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்புக்கு வந்து பல விஷயத்தை ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.